வாழ்க்கை ரொம்ப ஜோறு, ரெண்டில் ஒண்ணு பாரு. வாழ்க்கை ரொம்ப ஜோறு, ரெண்டில் ஒண்ணு பாரு. அதுல தோத்து போனா கேலி பண்ணுவோம். எல்லாருக்கும் வணக்கம். நான் கானா பாலா பேசுறேன். எதுக்காக இந்த பதிவுன்னு பாத்தீங்கன்னா, பெரம்பூர் ஷென் ஹாஸ்பிட்டலோட சேர்மன், டைரக்டர், சீஃப் டாக்டர் என்னுடைய பாசமிகு அண்ணன் வெங்கடேசன் சாரோட பர்த்டேக்காக தான் இந்த வீடியோ. அவர் விஷ் பண்ணி தான் இந்த வீடியோ இது. பேஷண்ட் எங்கிட்ட ரொம்ப சகஜமா, அன்பா, ஜாலியா பழகி எந்த வியாதின்னு வந்தாலும் சாரை பார்த்தோன்னே எல்லாமே அது விலகி போயிடும். எங்களுடைய ஃபேமிலி டாக்டர் நிறைய நாள் மருத்துவ சேவை, மக்கள் சேவை செய்து சந்தோஷமா இருக்கணும் சார். நீங்க என்னுடைய சார்பாக, என் குடும்பத்தின் சார்பாக, பெரம்பூர் ஷென் ஹாஸ்பிட்டலோட அத்தனை ஊழியர்கள், டாக்டர்ஸ் எல்லார் சார்பாக சாரை வந்து அன்பாக வாழ்த்துறோம். குடும்பத்தோட சந்தோஷமா ஜாலியா இருங்க. நிறைய மக்களுக்காக மருத்துவ சேவை செய்யுங்க. எப்போதுமோ உங்களை நாங்கள் வந்து மறக்க மாட்டோம். பிறந்தநாள் காண்கின்ற ஷென் டாக்டரோட சேர்மன் வெங்கடேஷ் சாருக்கு வந்து எல்லார் சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்லா ஜாலியா இருங்க சார். Thanks.
Team சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் sir.
Happy birthday sir.
Happy birthday sir.
Happy birthday sir. Many many happy returns of the day.
Many more happy returns of the day sir. Happy birthday. உங்களோட சேவை வந்து மேலும் மேலும் மக்களுக்கு நல்லா கிடைக்க, உங்களை வாழ்த்த முடியாது, உங்களோட சின்ன பொண்ணுன்றதுனால உங்களை வணங்குறேன் sir. Many more happy returns of the day sir.
Sir, நீங்கள் என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷன். எனக்கு நீங்க சொல்லித்தர ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. Thank you so much sir.
Sir, you are my great inspiration. நீங்க ஒரு பெரிய ரோல் மாடல். நான் ஃப்ரெஷர். நீங்க சொல்ற எல்லா பாயிண்ட்ஸுமே எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபியூச்சருமே எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much sir.
Patient மேல நீங்க வச்சிருக்க டெடிகேஷன் எங்க எல்லாருமே இன்ஸ்பயர் பண்ணுது. ரெண்டாவது, உங்களுக்கு கீழே நாங்க வந்து கத்துக்கிறது, we are truly grateful and we learn a lot. நீங்க தான் ஆக்சுவலா truly deserve for this day. Very very happy birthday sir.
Many more happy returns of the day sir.
நீங்க எப்பவுமே வந்து லைஃப்ல வந்து எப்பவுமே நல்லா இருக்கணும் சார். காடு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் நீங்க தான் சார் எங்களுக்கு வந்து.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் sir.
God Jesus bless you. Wish happy birthday sir.
Happy birthday sir.
Wish you many more happy returns of the day sir.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் sir. Happy birthday sir.
Happy birthday to you sir.
Wish you many more happy returns of the day sir.
Many more happy returns of the day. Thank you sir.
இனிய பிறந்த நல்வாழ்த்துக்கள்.
Sen Hospital M D அவர்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday sir. Stay blessed sir.
Happy birthday sir. Happy birthday sir.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் sir. Many more happy returns of the day sir.
Happy birthday sir. God bless you.
Life long ஹாப்பியா இருங்க sir.
Sir, happy birthday sir.
Happy birthday sir.
Happy birthday sir.
Sir, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார். நூறு வருஷம் நல்லா இருக்கணும் sir.
Happy birthday sir.
Sir, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார்.
Happy birthday sir.
மற்றவங்களையும் நல்ல ஆரோக்கியத்தோட வாழ வைக்கிறது உங்க கடமை. அதுதான் உங்களுக்கு கடவுள் அமைச்சிருக்காரு. ரொம்ப என் ஒய்ஃபை காப்பாற்றுனீங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்தக்கூடாது இருந்தாலும் வாழ்த்துறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட ஆயுசோட நல்ல உடல் ஆரோக்கியத்தோட எல்லா நோயாளிகளும் காப்பாற்ற அதுதான் உங்களை கடவுள் அமைச்சிருக்காரு.
கர்த்தர் உங்களுக்கு வந்து நிறைய உங்களுக்கு உடல் சுகத்தை கொடுக்கணும் சார். இந்த ஆண்டு இன்னும் வருகிற வருஷங்களெல்லாம் உங்களுக்கு நன்மையும் கிருபையும் தொடரணும் சார். நாங்க மனமாற ஆண்டவர் வாழ்த்துறோம் சார். நாங்க.